வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 11ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது புதிய அரசு ஒன்று அமைந்திருக்கிறது. இந்த அரசின் காலத்திலேயே tamil மக்கள் தங்களுக்குரிய தீர்வை பெற்று விடுவார்கள் என நம்புவதாக பிரிட்டன் தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே முக்கிய விடயமாக சொல்லப்படுகிறது. எனவே இறுதி நம்பிக்கையாக இந்த அரசு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், இதுவரை இருந்திருக்கக்கூடிய அரசுகள் ஊழல்களிலே அதிகளவாக ஈடுபட்டிருக்கிறார்கள், இனவாதத்தை தூண்டியிருக்கிறார்கள், இனவாத கருத்துக்களை விதைப்பவர்களை முக்கிய பதவிகளில் அமர்த்தி இருக்கிறார்கள், சிறைகளிலே இருக்கக்கூடியவர்களை வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கு முக்கிய பதவிகளை வழங்கியிருக்கிறார்கள். எனவே கடந்த கால அரசுகளோடு ஒப்பிடுகையிலே தற்போது இருக்கக்கூடிய அரசானது இலங்கை வரலாற்றிலே முதல் தடவையாக இலங்கை முழுவதுமாக இணைந்த ஒரு அரசு தலைவரை உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே இந்த தலைவருக்கு விசேட அம்சங்கள் இருக்கிறது. எனவே இந்த காலத்திலேயே மக்கள் தங்களுடைய தீர்வுகளை பெற்றுவிடுவார்கள் என நம்புகிறார்கள் என இப்பொழுது வடக்கு ஆளுநரால் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கை பொறுத்தவரையிலே மர்ம காய்ச்சல் ஒன்று உலாவி வருகிறது. குறிப்பாக அதிகளவானவர்கள் இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டும் இருக்கிறார்கள். மந்திகையிலே மட்டும் கிட்டத்தட்ட 30 பேருக்கு அதிகமானவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பருத்தித்துறை வைத்தியசாலையில் இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் காய்ச்சலாயினும் உடனடியாக வைத்தியசாலைக்கு வாருங்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனைய வைத்தியசாலைகளில் இருந்தும் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில தினங்களாக நாங்கள் பத்திரிகைகளில் பார்த்திருந்தோம், 2 நாள் காய்ச்சல், 3 நாள் காய்ச்சல்கள் காரணமாக உயிரிழப்புகள் பதிவான விடயங்களை நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்திருக்கிறோம். இந்த காய்ச்சல் இப்பொழுது தீவிரம் அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே உரியவர்கள் உடனடியாக இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டதாக உணர்ந்தால் உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலத்திலே உதயன் பத்திரிகை இந்த செய்தியையே தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. எனவே அந்த செய்தியை பார்த்து கொண்டு இனிய செய்திகளை நோக்கி நகரலாம். மர்ம காய்ச்சல் இன்னும் தீவிரம், மந்திகையில் மட்டும் 30 பேருக்கு சிகிச்சை என சொல்லப்படுவதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. நேற்று ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மருத்துவத்துறையிலே பதற்றம் என சொல்லப்பட்டதாக செய்தி நகர்கிறது. அதாவது வடக்கு மாகாணத்திலே கடந்த சில நாட்களாக பரவுகின்ற மர்ம காய்ச்சலுக்கான அறிகுறிகளுடன் மந்திகை ஆதார மருத்துவமனையிலே சுமார் 30 பேர் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் மருத்துவ பதற்ற நிலைக்குள் வடக்கு தள்ளப்பட்டிருப்பதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது குறித்த செய்திகளில் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஒரு நாள் காய்ச்சலாயினும் மருத்துவமனையை நாடவும் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனை பொதுமக்களுக்கு அவசர அழைப்பை விடுத்திருக்கிறது.
ஒரு நாள் காய்ச்சல் ஏற்பட்டாலும் உதாசீனமாக இருக்காமல் மருத்துவமனையை நாடுமாறு பருத்தித்துறை ஆதார மருத்துவமனை நிர்வாகம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இவை காய்ச்சல் தொடர்பான செய்திகள். ஏனைய பத்திரிகைகளிலும் இவை சார்ந்த விடயங்கள் பார்க்க முடிகிறது. 5 நாள் காய்ச்சல் காரணமாக இளந்தாய் மரணமடைந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் பருத்தித்துறை வைத்தியசாலையிலும் பதிவாகி இருக்கிறது. எனவே இந்த காய்ச்சலை மிக சாதாரணமாக எடுத்து விடாமல் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே முன்பக்க செய்திகளில் சர்வதேசத்தின் உதவியுடன் ஊழல் மோசடியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை அமைச்சர் நலிந்த அறிவிப்பு என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஊழல் மோசடியாளர்களுக்கு எதிராக சர்வதேசத்தின் உதவியுடன் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜெயதீச தெரிவித்திருக்கிறார். மிக் விமானம் மற்றும் ஏர்பஸ் ஆகியவற்றின் கொள்வனவின் போது மோசடியில் ஈடுபட்டனர் என்கின்ற குற்றச்சாட்டிலே இருவருக்கு இப்பொழுது அமெரிக்கா தங்களுடைய நாட்டுக்குள்ளே நுழைவதற்கு தடை விதித்திருக்கிறது. உதயங்க மற்றும் கபில சந்திரசேன ஆகியோருக்கு இந்த தடை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மிக அதிகமான பணம், அதாவது மில்லியன் கணக்கிலான அமெரிக்கன் டாலர்களை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஒருவர் தன்னுடைய மனைவியின் பெயரிலே, மனைவியினுடைய வங்கி கணக்கு சிங்கப்பூரில் இருந்திருக்கிறது, அவருடைய வங்கி கணக்குக்கு மாற்றி பின்னர் அதிலிருந்து அவருடைய ஆஸ்திரேலியன் வங்கிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது பெரும் தொகை பணம், அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா இந்த தடை விதித்ததை தொடர்ந்து இந்த குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டதாகவே பார்க்கப்படுகிறது. அண்மையிலே அமெரிக்காவின் உயர் அதிகாரி ஒருவர் இலங்கைக்கு வந்து ஜனாதிபதியை சந்தித்திருந்தார். அந்த நேரத்திலே வாக்குறுதி வழங்கியிருந்தார், இந்த ஊழலுக்கு எதிரானவர்களை பிடிப்பதற்கு தொழில்நுட்ப ரீதியிலே நாம் உங்களுக்கு உதவ தயார் என அவர்கள் வாக்களித்தும் சென்றிருக்கிறார். எனவே இந்த தொழில்நுட்ப ரீதியிலாக என்று சொல்லப்படுகின்ற போது அந்த பணம் எவ்வாறு எங்கு கை மாற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயங்களை அமெரிக்காவின் தொழில்நுட்பத்தோடு கண்டுபிடிக்க முடியும். கடந்த அரசுகளிலே இவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டாலும் ஏதோ காரணங்களால் அவர்கள் தப்பி வந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த அரசு ஊழலுக்கு எதிரான அரசு என சொல்லப்படுகிறது. எனவே இந்த அரசினால் இவர்கள் தண்டிக்கப்படாவிடில் மிக பெரும் விளைவுகளை நாடு சந்திக்கும். எனவே உடனடியாக இது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும் என நம்பப்படுகிறது. இந்திய பிரதமர் மோடியை சந்திப்பார் ஜனாதிபதி அனுர என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பிரதமர் மோடிக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற உள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக எதிர்வரும் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு செல்ல இருக்கிறார். இந்த விடயம் ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டிருந்தாலும் அவர் பிரதமர் மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவாரா என்பது தொடர்பிலே உறுதியான தகவல்கள் எவையும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையிலே இப்பொழுது இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கு மக்களும் குறிப்பாக வடக்கு மீனவ சமூகத்தினர் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பினை நடத்தியிருந்தார்கள். அதிலே இந்தியா செல்லக்கூடிய ஜனாதிபதி தங்களுடைய பிரச்சனையை இடித்துரைக்குமாறு அவர்கள் கோரியிருக்கிறார்கள். வடக்கில் மழை என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்கப்படுகிறது. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள காற்று சுழற்சி இன்று வடக்கு கடற்பரப்பை அண்மிக்கும் நிலையிலே ஆங்காங்கே சில இடங்களிலே மழை பெய்யக்கூடிய விடயங்களை அவதானிக்க முடிகிறது.
உணவு பாதுகாப்புக்கு தனியான குழு அமைப்பு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. நாட்டிலே உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலே தனியான குழு ஒன்றை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரிசி விலை மீறலா அழைக்கவும் 1977. நாங்கள் கடைகளுக்கு செல்கின்ற போது அங்கு கட்டுப்பாட்டு விலையை விட அதிக அளவிலே இந்த அரிசி விற்பனை செய்யப்படுமாக இருந்தால் அதனை இந்த இலக்கத்துக்கு அறிவிக்க வேண்டிய கடப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. எனவே இந்த இலக்கத்தை நாங்கள் குறித்து வைத்துக் கொள்ளலாம். 1977 இந்த இலக்கத்துக்கு அழைத்து உங்களுடைய பிரதேசங்களிலே அரிசி விற்பனையிலே கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யப்படுமாக இருந்தால் அதனை அறிவிக்க முடியும். தேங்காய் அழிவுகளால் சீனாவுக்கு குரங்குகள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை நாங்கள் உட்பக்க செய்தி பார்க்கின்ற போது விரிவாக பார்க்கலாம். அத்துமீறும் மீனவர்களுக்கு முற்றுப்புள்ளி என்கின்ற ஒரு விடயம் பார்க்கப்படுகிறது. ரயில் இயந்திரங்கள் இந்தியாவால் நன்கொடை, இந்த விடயத்துக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருப்பதாகவும் அமைச்சரவை பத்திரத்திலே இது குறித்து பேசப்பட்டதாகவும் செய்திகளிலே வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே இது தொடர்பாக பேசப்பட்டது. காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக tamilar தாயகத்திலே நேற்று போர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உறவுகள் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இந்த தங்களுடைய உறவுகளை தேடி அவர்கள் தங்களுடைய கண்ணீர்களை வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்ணீருக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு வடக்கு கிழக்குகளிலே பரவலாக பல இடங்களிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கு அதாவது ஆசிய அபிவிருத்தி வங்கியானது மின்சார சபைக்கு $30 மில்லியன் கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியானது நடவடிக்கை எடுத்திருப்பதாக அந்த செய்தியில் விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மின் கட்டண திருத்தங்கள் ஜனவரியில் இறுதி முடிவு என்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. மின் கட்டண திருத்தம் தொடர்பிலே இலங்கை மின்சார சபை முன்வைத்த பரிந்துரைகளை மீளாய்வு செய்வதுடன் மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு ஜனவரியில் எடுக்கப்படும் எனவும் சொல்லப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. இதுவே இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே ஊழல் குற்றச்சாட்டு, இலங்கை முன்னாள் அதிகாரிகளுக்கு அமெரிக்கா பயண தடை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய உறவினருமான உதயங்க வீரசூர மற்றும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன் ஆகியோருக்கு அமெரிக்கா பயண தடை விதித்திருக்கிறது. இதே நேரத்திலே பல ஊழல் குற்றச்சாட்டுகள் உலகளாவிய ரீதியிலே பதிவாகி இருக்கிறது. இதிலே இளைஞர்கள் பலர் பதிவாகி இருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கிலே அந்த விடயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. பனாமா, பண்டோரா என்று சொல்லப்படக்கூடிய பல விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. ஆனால் பிற்காலத்திலே அவை அமைதியாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்தும் இந்த அரசிலே கையில் எடுக்கப்படும் எனவும் இந்த பணங்களை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வருவதனூடாக இலங்கையின் பொருளாதாரத்தை பல மடங்கு உயர்த்த முடியும். அதே போல ஊழல் செய்பவர்களுக்கு இது ஒரு தண்டனையாக இருக்கும் எனவும் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இந்த நிலையிலே வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அனுர அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என வடக்கு மக்கள் நம்புகின்றனர். பிரிட்டன் தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அனுர அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என வடக்கு மக்கள் நம்புகின்றனர் என பிரிட்டன் தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு தமிழர் தாயகத்திலே உறவுகள் கவன ஈர்ப்பு போராட்டம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. 5 நாள் காய்ச்சல், இளம் தாய் மரணம், பருத்தித்துறையிலே சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த துயர சம்பவம் தொடர்பான செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. 5 நாட்கள் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட இளம் தாய் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பருத்தித்துறையிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதில் பருத்தித்துறை ஓடக்கரையைச் சேர்ந்த சுரேஷ்குமார் ரஞ்சிதா வயது 33 என்பவரே உயிரிழந்திருக்கிறார். கடந்த 6 நாட்கள் இந்த காய்ச்சலால் இவர் பாதிக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. வடமராட்சியிலே கைதான 18 இந்திய மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு உரமானியம் என்கின்ற தலைப்போடு செய்தி பார்க்கப்படுகிறது. உலக உணவு திட்டத்தின் கீழ் இலங்கை அரசாங்கத்துக்கு மானியமாக 55,000 மெட்ரிக் டன் மியூட்ரோன் ஒப்படைக்க, அதாவது பொட்டாசியம் உரம் வழங்கப்படுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. எனவே விவசாயிகளுக்கு இந்த உரம் கிடைக்கும் என்கின்ற விடயம் எதிர்பார்க்கப்படுகிறது. உதயங்க கபில் சந்திரசேன அமெரிக்காவுக்குள் நுழைய தடை என்கின்ற விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அர்ச்சனா குழப்பம் விளைவித்தால் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார். மருத்துவர் சத்தியமூர்த்தி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஒரு மக்கள் பிரதிநிதி அரசு சார்ந்த எந்த ஒரு இடத்துக்கும் செல்ல முடியும், மக்கள் பிரதிநிதியாக அவர் சில விடயங்களை விசாரிக்க முடியும் என்கின்ற சிறப்பு சலுகைகள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிறது. எனவே அதனை தாண்டி இவ்வாறான ஒரு கருத்து மருத்துவர் வெளியிட்டிருக்கிறார். இது தெரிந்து வெளியிட்ட கருத்தா, இல்லை அவர் தெரியாமல் வெளியிட்ட கருத்தா, அல்லது இனிவரும் நாட்களிலே எவ்வாறு இந்த விடயங்கள் இருக்க போகிறது? மருத்துவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட கௌரவத்துக்காக மக்கள் பாதிக்கின்ற விடயமாக நடக்கிறார்களா என்கின்ற செய்திகளையும் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையிலே வெள்ளியன்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற இணையம் சபாநாயகரின் கலாநிதி பட்டத்தை நீக்கியது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சபாநாயகருடைய கலாநிதி பட்டமானது அது தவறான ஒரு செய்தி. அவருக்கு அந்த கலாநிதி என்கின்ற அந்தஸ்து அல்லது அந்த கல்வி தகமை இல்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் அவருடைய அந்த இணைய பக்கத்திலிருந்து அந்த கலாநிதி என்கின்ற விடயத்தை நீக்கியிருந்தாலும் ஏனைய பதவிகளில் அவர் தொடர்வதையும் பார்க்க முடிகிறது. எனவே இது குறித்து நாங்கள் விரிவாக அடுத்த பத்திரிகைகளிலே பார்க்க முடியும். காரைநகரில் அமைந்துள்ள படகு தயாரிப்பு நிலையத்தை மீள்கட்டமைக்க தீர்மானம் எடுத்திருக்கிறது. அமைச்சரவை இதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறது. அது குறித்த விடயமும் நேற்றைய அமைச்சரவையை அமைச்சரவையினுடைய முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பிலே இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் தினத்திலே தீச்சட்டிகள் ஏந்தியவாறு போராட்டத்திலே தாய்கள் தந்தையர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், உறவுகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஆரம்பமானது சுற்றி வளைப்பு, அதிக விலைக்கு அரிசி விற்றால் இனி சிக்கல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற அதிகபட்ச விலைக்கு மேல் அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டுபிடிக்கும் வகையிலே நேற்று முதல் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படுவதாக நுகர்வோர் அதிகார சபையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே பற்றுச்சீட்டுகளை வழங்குவது தொடர்பான விடயங்களையும் அவர்கள் அறிவுறுத்த வேண்டியதாக இருக்கிறது. மேலும் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். யாழிலே பரவுகின்ற ஒரு வகை காய்ச்சல், அதிகரிக்கின்ற உயிரிழப்புகள், அறிகுறி இருப்பின் 48 மணி நேரத்துக்குள்ளே வைத்தியரை நாடுங்கள், தாமதித்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வாய்ப்புண்டு, சிகிச்சை வழங்க இந்த நேரமும் மருத்துவர்கள் தயார் நிலையில், அச்சம் வேண்டாம், பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா என்று அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழில் பெய்த அடமழையால் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் பின்னர் ஒரு வகை காய்ச்சல் பரவி வருகிறது. இதனால் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்கள் 48 மணித்தியாலத்துக்குள் தகுதியான வைத்தியர் ஒருவரை நாடுமாறு யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா அவர்கள் வேண்டுகோள் விடுத்ததாக அந்த செய்தியிலே விரிவான ஒரு செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அரிசிகளுக்கான விலை நிர்ணயம் வர்த்தமானி நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனை தாண்டி அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுமாக இருந்தால் அதனை அறிவிப்பதற்கு தொலைபேசி இலக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது. 1977 என்பதே இந்த தொலைபேசி இலக்கமாக இருக்கிறது. வடக்கில் சிறுமிகள் மீதான வன்முறை அதிகரித்திருக்கிறது, மிருகங்களை விட மோசமான செயல் என ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். சிறுமிகளுக்கு எதிரான பால்நிலை சார் வன்முறைகள் அதிகரித்து வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் கவலை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. வார இறுதியிலே இந்தியா சொல்கிறார் அனுரகுமார திசாநாயக்க, மோடி மற்றும் அரசு உயர்மட்ட தலைவர்களை அவர் சந்திப்பார் என சொல்லப்பட்டிருக்கிறது. OMB அலுவலகத்தை கலையுங்கள், சர்வதேச விசாரணைக்கு இடமளியுங்கள், அனுர அரசிடம் வலியுறுத்தி வடக்கு கிழக்கிலே போராட்டம் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. வாகன இறக்குமதி குறித்து நிதி அமைச்சு விரைவிலே அறிவிக்கும், போலி பிரச்சாரங்கள் வேண்டாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாகன இறக்குமதி தொடர்பிலே மக்கள் அசௌகரியத்துக்குள்ளாகும் வகையிலே போலி பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. எந்த வகைக்குட்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்பதை நிதி அமைச்சு விரைவிலே அறிவிக்கும், வரையறைகளுடனேயே அவற்றுக்கான அனுமதியும் வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. வைத்தியசாலையை குழப்ப யாருக்கும் அனுமதி இல்லை, எம்பியாக இருந்தாலும் போலீசிடம் ஒப்படைப்போம் என வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மின் கட்டணத்தை குறைக்கும் முடிவிலே மாற்றமில்லை, அமைச்சரவை பேச்சாளர் திட்டவட்டம் என்கின்ற விடயம். அதே இதிலே பாரிய ஊழல் குற்றச்சாட்டு, அமெரிக்காவுக்கு நுழைய உதயங்க கபிலவுக்கு தடை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அண்மைய நாட்களிலே ஜனாதிபதி ஒரு விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
ஒரு தூதுவர் ஆலயம் அமைப்பதன் மூலமாக கருப்பு பணம் வெள்ளையாக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இடம்பெற்றிருக்கிறது என. எனவே பல விடயங்களை அவர் அண்மைய ஊழல் தொடர்பான கருத்துக்களிலே வெளிப்படுத்தியிருந்தார். அவை தொடர்பாக நடவடிக்கை எடுப்பார் எனவும் நாங்கள் நம்புவோம். அதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்தில் இருக்கக்கூடிய செய்திகளில் மருத்துவர்கள் ஓய்வு பெறும் வயது 63ஆக அதிகரிக்கப்பட வேண்டும், அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். தேசிய பட்டியல் உறுப்பினராக ஃபைசல் முஸ்தபா தெரிவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஃபைசல் முஸ்தபா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அதே நேரத்திலே பல முக்கிய செய்திகளை தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. இலங்கையிலே சிறுவர்களுக்கு வைரஸ் தாக்கம் அதிகரிப்பு, அவதானத்தோடு இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறித்த விடயங்கள் தொடர்பாக பெற்றோர்கள் அவதானமாக இருக்க வேண்டும். மதுபான பாவனையிலிருந்து எமது சமூகத்தை விடுதலை செய்யும் செயற்திட்டம் ஆரம்பம் என்கின்ற தலைப்போடு செய்திகளை பார்க்க முடிகிறது. குறிப்பாக 15 பார் லைசன்ஸ் கிளிநொச்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்தும் அதிகளவான விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன, போராட்டங்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தின் விவசாய குழு கூட்டம் தொடர்பான ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு செய்திகள், அதாவது கோண்டாவிலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இரத்த தான முகாம்கள் தொடர்பான ஒரு அறிவித்தல்களும் இன்றைய பத்திரிகைகளில் இருக்கிறது. இந்திய மீனவர்களின் அத்துமுறைகளை தடுக்க ஜனாதிபதி இந்திய பிரதமருடன் பேச வேண்டும், யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளன தலைவர் மரியதாஸ் கோரிக்கை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. கூட்டமைப்பாக செயற்படுவது குறித்து பேச்சுக்கள் முன்னெடுக்கப்படுகிறது, செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். எனவே அனைவரும் ஒரு ஓரணியிலே நிற்கின்ற போதுதான் tamil அரசியல்வாதிகளுக்கு tamil மக்கள் வாக்களிப்பார்கள் என்கின்ற ஒரு செய்தி அண்மைய தேர்தலை தொடர்ந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அரசியல் எதிர்காலத்தை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு அணியிலே அனைவரும் திரள வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே ரவிகரன் அவர்களுடைய ஒரு நம்பிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அனுர ஆட்சியிலாவது நீதி கிடைக்க வேண்டும் என அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இந்த நாட்டிலே மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விவகாரத்தை கண்டுகொள்ளாத நிலையில் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியிலாவது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியிருக்கிறார். அண்மையிலே தெரிவிக்கப்பட்ட கருத்து, பல்வேறு இடங்களிலும் உறவுகளால் இலங்கை இராணுவத்தினரிடம் உறவுகள் கையளிக்கப்பட்டனர். அவ்வாறு கையளிக்கப்பட்ட இடங்களிலே யார் கடமைகளில் இருந்தார்கள் என்பதை அறிய வேண்டும். அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் இப்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது. சபாநாயகர் கலாநிதி அல்ல, ஜப்பானிய பல்கலைக்கழகம் அதனை உறுதி செய்திருக்கிறது. உடன் பதவி விலக வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. இது இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது.
சபாநாயகரின் கலாநிதி பட்டம் போலியானதென ஜப்பான் பல்கலைக்கழகம் உறுதி செய்துள்ள நிலையில் அவர் பதவி விலக வேண்டும் எனவும் பாராளுமன்றத்தை சுத்தம் செய்ய வந்தவர்களால் இன்று பாராளுமன்றத்துக்கு இழுக்கு ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கிலே போராட்டங்கள் சர்வதேச மனித உரிமைகள் தினத்திலே முன்னெடுப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உதயங்க வீரதுங்கவுக்கு அமெரிக்கா பயண தடை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. மீண்டும் கூட்டமைப்பு ஆராய்கிறதாம் டெலோ என்கின்ற விடயம் நாங்கள் பார்த்த செய்தி. மீனவர் உரிமையை வென்றெடுப்போம், முல்லைத்தீவிலே மாபெரும் நடைபவனி என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே வவுனியாவில் தேர்தல் செலவீனத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே மோசடி நடந்ததா, அதிகாரிகளிடம் விசாரணை ஆரம்பம் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே படுகொலை செய்யப்பட்ட ஊடகர்கள் சிலருடைய ஆவணங்களை காணவில்லை என சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை பேச்சாளர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் சிலரின் ஆவணங்கள் காணாமலாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அத்துமீறும் மீனவர் விவகாரம் இந்திய பிரதமருடன் பேசி முற்றுப்புள்ளி வையுங்கள், சம்மேளன தலைவர் மரியதாஸ் கோரிக்கை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. வைத்தியசாலைக்குள் குழப்பம் விளைவித்தால் அர்ஜுனா போலீசில் ஒப்படைக்கப்படுவார், மருத்துவர் சத்தியமூர்த்தி எச்சரிக்கை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு ஞாயிறன்று புறப்படுகிறார் ஜனாதிபதி என்கின்ற செய்திகள் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். வன்னி மாவட்டத்திலே இதுவரை 338 பேர் தேர்தல் செலவு அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்த முதியன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.